Greetings everyone, welcome to our channel. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் 9ஆம் வகுப்பு தமிழ் இயல் 1. ஸோ இதோட புக் பேக் எக்ஸசைஸில் மொழியை ஆள்வோம் அதுலேருந்து பார்க்கணும். ஃபஸ்ட்டு படித்து சுவைக்கன்னு சொல்லிட்டு பாடல் கொடுத்துருக்காங்க, கவிஞர் வாலியோட பாடல். நெக்ஸ்ட்டு மொழி பெயர்க்க பார்க்கலாம். லிங்குவிஸ்டிக்ஸ் அப்படின்றது மொழியியல். அடுத்தது செகண்ட் லிட்ரேச்சர், லிட்ரேச்சர் அப்படின்றது இலக்கியம். ஃபிலாலஜிஸ்ட் மொழி ஆய்வறிஞர். பாலிக்ளாட் அப்படின்னா பன்மொழி அறிஞர். ஃபோனாலஜிஸ்ட் ஒலியியல் ஆய்வறிஞர். ஃபனட்டிக்ஸ்னா ஒலியியல். அடுத்தது தேர்ட் ஒன், அடைப்புக்குள் உள்ள சொற்களை பொருத்தமான வினைமுற்றாக மாற்றி கோடிட்ட இடங்களில் எழுதுக. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா எக்ஸாமுக்கு மொழிபெயர்க்க வரும், அதாவது ஃபஸ்ட் மிட்டம்லேயும் சரி இதுவும் வரத்துக்கு சான்ஸ் இருக்குது. இதில் வந்து 2 மார்க்ஸ் கேட்டிருக்காங்க. இந்திய மொழிகளின் மூலமும் வேறுமாக தமிழ் டேஷ் திகழ்னு இருக்குது. அதை எப்படி எழுதணும்னா திகழ்கின்றது. இந்திய மொழிகளின் மூலமும் வேறுமாக தமிழ் திகழ்கின்றது. செகண்ட், வைதேகி நாளை நடைபெறும் கவியரங்கில் டேஷ் கலந்து கொள் அப்படின்றத எப்படி எழுதணும்னா கலந்து கொள்வாள், வினைமுற்றா வந்து எழுதணும். உலகில் 3000 மொழிகள் பேசப்படுகின்றன. ஃபோர்த், குழந்தைகள் அனைவரும் சுற்றுலா சென்றார்கள். தவறுகளை திருத்தினான். திருத்து அப்படின்ற வினைமுற்று வந்து என்னன்னா திருத்தினான். நெக்ஸ்ட் வடிவம் மாற்றுக. பின்வரும் பத்தியை படித்து பார்த்து அச்செய்தியை உங்கள் பள்ளி அறிவிப்பு பலகையில் இடம்பெறும் அறிவிப்பாக மாற்றுக. இதை வந்து படிச்சுட்டு எழுத சொல்கிறாங்க. மருதூர் அரசு மேல்நிலை பள்ளி 25 ஆண்டுகளாக சிறந்த கல்வி பணியை வழங்கி வருகிறது. இப்பள்ளி சிறந்த கவிஞராக திகழும் இன்சுவை முதலான பன்முக படைப்பாளிகளை உருவாக்கிய பெருமை கொண்டது. ஒரு சோற்று பதமாய் மருதூர் பள்ளி மாணவி பூங்குழலி படைத்த உள்ளங்கை உலகம் என்ற நூலின் வெளியீட்டு விழா 21 ஜூன் திங்கள் பிற்பகல் 3 மணி அளவில் நடைபெற உள்ளது. அவ்விழாவில் கின்னஸ் சாதனை படைத்த முன்னாள் மாணவர் இன்சுவை நூலை வெளியிட்டு சிறப்புரை ஆற்றுவார். மருதூர் பள்ளி விழா அரங்கத்தில் நிகழும் இந்நூல் வெளியீட்டு விழாவில் கலந்து கொள்ள அனைவரையும் அழைக்கின்றோம். அதற்கான அதை வந்து எப்படி எழுதுறாங்க அறிவிப்பு பலகைகளை அப்படின்னா, அறிவிப்பு என்னன்னா நூல் வெளியீட்டு விழா இடம் எங்கன்னா வெள்ளி விழா அரங்கம், அரசு மேல்நிலை பள்ளி, மருதூர். நாள் என்னைக்குன்னா திருவள்ளுவர் ஆண்டு 2049 ஆனி மாதம் 7ஆம் நாள், அதாவது 21/6/2018. முன்னிலை யாரோட முன்னிலைனா பெற்றோர் ஆசிரியர் கழகத் தலைவர் திருமிகு மலரவன் அவர்கள். தலைமை யார்னா பள்ளி தலைமை ஆசிரியர் திருமிகு முஸ்தபா எம்எட் அவர்கள். வரவேற்புரை இலக்கிய மன்ற செயலர். சிறப்புரையாறு கின்னஸ் சாதனை படைத்த முன்னாள் மாணவர் கவிஞர் இன்சுவை. நூல் வெளியீடு பூங்குழலி படைத்த உள்ளங்கை உலகம். நன்றியுரை யார் தராங்கன்னா ரா அன்பரசன், பள்ளி மாணவர் தலைவர். அனைவரும் வருக, அமுதச்சுவை பருக.
அப்படின்றது. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா பக்கம் 28 தொடரை பழமொழி கொண்டு நிறைவு செய்கன்னு இருக்கு இல்லையா? இளமையில் கல்வி முதுமையில் இன்பம். இளமையில் கல்வி முதுமையில் இன்பம். அடுத்தது செகண்ட், சித்திரமும் கைப்பழக்கமும் செந்தமிழும் நாப்பழக்கமும். ஓகேங்களா? அந்த டேஷ்ல என்ன எழுதணும்னா சித்திரமும் கைப்பழக்கம் செந்தமிழும் நாப்பழக்கம். கல்லாடம் படித்தவரோடு சொல்லாடாதே. ஃபோர்த் ஒன், கற்றோர்க்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. கற்றோர்க்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. அந்த டேஷ்ல என்ன எழுதணும்? இடமெல்லாம் சிறப்பு. கற்றோர்க்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. கடிதம் எழுதுக. இது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக வந்தது. உங்கள் நண்பர் பிறந்தநாள் பரிசாக அனுப்பிய எழுத்தாளர் எஸ். ராமகிருஷ்ணனின் கால் முளைத்த கதைகள் என்னும் நூல் குறித்த கருத்துக்களை கடிதமாக எழுதுக. ஸோ சைடில் வந்து ஊர் டேட் எழுதிட்டு அன்புள்ள நண்பன் எழிலனுக்கு பாலன் எழுதி கொள்வது, இங்கு நான் என் குடும்பத்தினர் அனைவரும் நலம், அதுபோல நீயும் உன் குடும்பத்தினர் அனைவரும் இறையருளால் நலமுடன் இருப்பீர்கள். உன் பள்ளியில் திருப்புதல் தேர்வுகளுக்கான பயிற்சி எல்லாம் நிறைவு பெற்றுவிட்டதா? எழிலன் அப்படின்ற மாதிரி. இந்த கடிதத்தின் நோக்கம் என்ன தெரியுமா? என் பிறந்தநாளை கடந்த மாதம் 7/2/2018 அன்று கொண்டாடும் போது நீ எனக்கு ஒரு பரிசு பொருள் தந்தாயல்லவா? சென்ற வாரம் ஞாயிற்றுக்கிழமை ஓய்வாக இருந்தபோது பரிசு பொருள்களை பிரித்து வியந்து போனேன். எஸ். ராமகிருஷ்ணன் அவர்கள் எழுதிய கால் முளைத்த கதைகள் புத்தகம் பார்த்தவுடன் மிக்க மகிழ்ச்சி அடைந்தேன். இந்நூலை கற்று நான் அறிந்து கொண்ட கருத்துகள், உலகம் எப்படி தோன்றியது என்ற கேள்விக்கு இக்கதைகள் வியப்பான பதில்களை தருகின்றன. இந்த கதைகளை சொன்ன மனிதர்கள் குகைகளில் வசித்தார்கள். இருட்டை கண்டு பயந்து போய் அதையொரு கதையாக்கினார்கள். கதைகள் பாறைகள் உருவத்தினுள் ஒளிந்திருப்பதாக நம்பினார்கள். பல நூறு வருடங்கள் கடந்துவிட்ட போதும் இந்த கதைகள் கூழாங்கற்களைப் போல வசீகரமாயிருக்கின்றன. சிறுவர்களுக்கான கதைகள் உலகமெங்கும் உள்ள 30 பழங்குடியினர்கள் சொன்ன கதைகளிலிருந்து தேர்வு செய்து இத்தொகுப்பு உருவாக்கப்பட்டுள்ளன. ஒவ்வொரு கதையும் ஒரு நீதியை எடுத்து கூறுவதாய் அமைந்துள்ளது. படித்து பேணி பாதுகாக்க வேண்டிய அரிய பொக்கிஷமாய் திகழ்கிறது அந்நூல். நன்றி நண்பா, நன்கு படி, சிறப்பாக தேர்வுகள் எழுத வாழ்த்துக்கள். அன்புடன் பாலன். முகவரி அது எழுதணும். ஸோ இது மாதிரி நீங்கள் உங்கள் சொந்த நடையிலையும் எழுதலாம், இல்லை உங்கள் மேம் எழுதி போட்டிருந்தாங்கன்னா அதையும் எழுதலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா நயம் பாராட்டுக. இங்கே கொடுத்துருக்காங்க இல்லையா அந்த பாடல், இதுக்கான நயம் பாராட்டுக அப்படி எழுதணும். இலக்கிய நயம் பாராட்டுதல். ஆசிரியர் முன்னுரை என்னன்னா, மா இலே தங்கப்பா ஓர் இயற்கை கவிஞர் பாரதியாரின் குயில் பாட்டு போல பாடியிருக்கிறார். பாட்டு என்பது இசையுடன் தொடர்பு கொண்டது. அப்போதுதான் பாட்டு உயிர் பெறுகிறது. அத்தகைய உயிர்ப்பை இப்பாடல் காண முடிகிறது.
திரண்ட கருத்து என்னன்னா, நெடுவானம் கடற்பரப்பு பெருமலை பள்ளத்தாக்கு பொழிகின்ற புனலருவி அழகில் காட்டில் புல்வெளியில் நல் வயலில் விலங்கில் பறவைகளில் இன்னும் தெரிகின்ற பொருள்களில் எல்லாம் பயின்று எம் நெஞ்சில் தெவிட்டாத நுண் பாட்டே மக்கள் மனதிலும் நீ குடியிருக்க வேண்டும். தூய்மை ஊற்றே அழகு என்னும் பெருமை கொண்ட ஒழுங்கே மக்கள் மனதில் நீ குடியிருக்க வேண்டுவேன். எதுகை நயம் பார்த்தீங்கன்னா, இப்பாடலில் எதுகை நயம் அழகுற அமைந்து விளங்குகிறது எனலாம். அடிதோறும் சீர்தோறும் இரண்டாம் எழுத்து ஒன்றி வர தொடுப்பது எதுகை நயமாகும். ரெண்டாவது எழுத்து ஒரே மாதிரி வரதான் என்னது? எதுகை. சீர் எதுகை பார்த்தீங்கன்னா பொழிகின்ற பொழிலில், அடுத்தது புல்வெளியில் நல்வாயில், இல் இல்னு வருது, அடுத்தது மேலே வந்து ழி வருது, இது சீரெதுகை. மோனை நயம் அடிதோறும் சீர்தோறும் முதல் எழுத்து ஒன்றி வர தொடுப்பது மோனை நயமாகும். முதல் எழுத்து ஒன்றி வருவது என்னது? மோனை. விரிகின்ற விண்ணோங்கு, பொழிகின்ற புனலருவி பொழிலில், அடுத்து தெரிகின்ற திகழ்ந்து, தெவிட்டாத தூய்மை அழகு அகத்திலும். நெக்ஸ்ட் சொல் நயம். கவிஞர் நுண் பாட்டு என்ற சொல்லில் நுட்பமான பாட்டு என்றே குறிப்பிடுகிறார். பாட்டுக்கு அழகு என்னும் பேரொழுங்கு என்ற அடை கொடுத்து பாடுகிறார். பொருள் நயம் விண்ணோங்கு புனலருவி பொழில் தெவிட்டாத நுண்பாட்டே என்று பொருள் நயம் புலப்பட பாடுகிறார். நெக்ஸ்ட் நிறைவுரை. இயற்கையை வருணிப்பதில் தலை சிறந்து விளங்கும் மா இலே தங்கப்பாவை அழகியல் கவிஞர் என்று கூறினால் அது மிகையாது. நிகழ்ச்சி நிரல் வடிவமைக்க. உங்கள் பள்ளி இலக்கிய மன்றத்தின் சார்பில் நடைபெறவிருக்கும் உலக தாய்மொழி நாள் பிப்ரவரி 21 விழாவிற்கான நிகழ்ச்சி நிரல் ஒன்றினை வடிவமைக்க. தமிழ் இலக்கிய மன்றம், அரசு மேல்நிலைப்பள்ளி, திருவாரூர் அப்படின்னு உலக தாய்மொழி நாள் விழா நிகழ்ச்சி நிரல் என்னென்னா, நாள் திருவள்ளுவர் ஆண்டு ஹே விளம்பி வருடம் மாசி மாதம் 9ஆம் தேதி பிப்ரவரி 21. தமிழ்தாய் வாழ்த்து ஃபஸ்ட்டு. அடுத்து வரவேற்புரை சா பூங்குன்றன் இலக்கிய மன்ற செயலர். தலைமை திரு ப எழில் முதல்வன் தலைமை ஆசிரியர். முன்னிலை திரு அன்பரசன் தலைவர் முன்னாள் மாணவர் கழகம். சிறப்புரை யாருன்னா முனைவர் சுப அண்ணாமலை தமிழ் பேராசிரியர் தியாகராசர் கல்லூரி மதுரை. நன்றியுரை சே பூவிழி 9ஆம் வகுப்பு மாணவி நாட்டுப்பண். அடுத்தது அனைவரும் வருக தமிழமுது பருக. அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா மொழியோடு விளையாடு.